முருகப்பெருமானே என் மூச்சுக்கு துணையின்று வாழும் மேஷ ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க நலம் குறைவோ வளம் குறைவோ வாழ்க்கை எங்கேயோ போகுது ஆனா என்னைக்கும் பயந்தது கிடையாது நம்ம ராசிக்கு சின்னம் வேணா ஆடா இருக்கலாங்க ஆனால் மற்றவங்களுடைய ஆட்டத்துக்கு அடிபணிய மாட்டீங்க அதே போல மற்றவங்கள ஆட விட்டு வேடிக்கையும் பார்க்க மாட்டீங்க நியாயமா இருக்கையா துணை வருவேன் அநியாயமா இருக்கியா அழிச்சு போடுவேன் என்னங்க மேஷ ராசிக்காரங்க ரொம்ப வம்பான ஆளுங்க போலையே சண்டைக்கே நிப்பாங்க போலையே அப்படின்னு சொன்னா ஆமா நிப்பாங்க அநியாயத்துக்கு எதிராக சண்டை போடுவாங்க போர் குணம் கொண்டவங்க தான் போராடியும் நல்லது மட்டுமே நிலைநாட்டணும்னு பாடுபடுவாங்க எனக்கு பிரச்சனையா பரவாயில்ல நான் சமாளிச்சுக்கிறேன் ஆனா என்னை சுத்தி இருக்கவங்களுக்கு பிரச்சனையா இல்ல பொதுப்படியா யாருக்காவது என்ன பிரச்சனை வந்தாலும் தட்டி கேட்பேன் ஏன்னா முருகனுடைய அனுகிரகம் படைத்தவங்க இவங்க சும்மா இருக்கவே மாட்டாங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க சும்மாவே இருக்க மாட்டேயா சும்மாதான் வம்பு வழக்கை இழுத்துட்டு வர அப்படின்னா இவங்களா போய் வம்பு வழக்கை இழுக்க மாட்டாங்க ஏதாவது தப்பு தண்டா நடக்குது உண்மைக்கு மாறா ஒரு விஷயம் நடக்குது ஒரு நியாயமே இல்லாத விஷயம் நடக்குது கண்டிப்பா இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க அது யாரா இருந்தாலும் சரி அந்த தெய்வமே இறங்கி வந்தாலும் சரி தெய்வமே இதை வந்து தப்பு நீ அமைதியாயிரு நான் சொல்லி தெய்வத்தையே ஒதுக்கி வச்சு கூட அந்த உண்மைக்கு போய் துணை நிற்பாங்க ஒருத்தவங்க பேசுறாங்க அவங்களுடைய வார்த்தையில உண்மை இருக்கும் அவங்களுடைய மனசுல உண்மை இருக்கும் தான் மேஷம் வந்துட்டு நல்லா உறக்க பேசுவாங்க புரியுதுங்களா இவங்க பேச்சுக்கள் எல்லாம் அனல் பறக்கும் முருகப்பெருமான் எப்படிங்க தீயோரை கழுவேற்றும் என்பா எப்படிங்க முருகானு அந்த வார்த்தை கேட்டா போதும் அரோஹரா அப்படி ஒரு மாதிரி மனசுக்குள்ள உற்சாகம் பெருக்கெடுக்கும் நான் இருக்கேன்பா உனக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கந்த கடவுள் அந்த கருணை மூர்த்தியுடைய ஒட்டுமொத்த அந்த தைரியமும் நமக்கு வந்துரும்லங்க முருகப்பெருமானை பத்தி யாரும் நினைக்கிறாங்களோ இல்லையோ மேஷம் கட்டாயம் நினைச்சே ஆகணும் செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்டவங்க நீங்க உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான் சோ உங்களுக்கான இஷ்ட தெய்வம் அதிர்ஷ்ட தெய்வம் குல தெய்வமா கூட நீங்க வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற ஒரே வழிங்க அதாவது சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை இந்த மேஷ ராசிக்காரங்களை பார்த்து யாராவது உனக்கெல்லாம் என்ன தெரியும்னு பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்கள மாதிரி ஒரு விவரம் தெரியாத ஆட்களை பார்க்கவே முடியாது காரணம் கேட்குறீங்களா மேஷ ராசிக்கு ஒரு விஷயத்தை பேசுனாங்கன்னா அதில் வந்துட்டு ஆதி முதல் அந்தம் வரைக்கும் தெ தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுவாங்க அதே போல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாம அமைதி காக்கிறதும் இவங்களா தான் இருப்பாங்க ஏன் முருகப்பெருமானுடைய அருள் படைத்தவங்க ஏன்னா ஈசனுக்கே வேதத்திற்கான பொருள் உரைத்ததால் தான் முருகப்பெருமான் எப்படி போற்றப்படுறாரு குருவிற்கெல்லாம் மேலான குருவா கருதப்படுறாருங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்றீங்களா எப்பேற்பட்ட பிரச்சனையா வேணா இருக்கட்டுங்க அது இருந்த இடம் தெரியாம ஓடி போயிடும் முருகாங்கிற மந்திர சொல்லுக்கு அந்த திருநாமத்தை நீங்க ஒரே ஒரு முறை சொன்னா பாருங்க உங்களை தொடர்ந்து வந்த பல தொடர்ந்து வந்த துன்பங்கள் கூட வினைகள் கூட இனி வரக்கூடிய துன்பங்கள் கூட ஓடி போயிரும் ஏன்னா அந்த அளவுக்கு உயர்வான பவர்ஃபுல்லான மந்திர சொல் தினம் தினம் சொல்லணும் கூட அவசியம் கிடையாது அதே போல அந்த முருகப்பெருமானை நீங்க இப்படிதான் வழிபாடு செய்யணும் அப்படி வழிபாடு செய்யணும் அவசியம் கிடையாது இப்ப எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்குங்க காயத்ரி மந்திரம் இருக்கும் அந்த தெய்வங்களுக்கான உரிய மந்திரங்கள் இருக்கும் ஆனா முருகப்பெருமானுக்கு அவருடைய பெயரே வந்துட்டு திருமந்திரம்தான் முருகான்னு சொன்னா போதும் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும் அட என்னம்மா நீ வள வளனு பேசிட்டு இருக்க என்ன இப்ப முருகப்பெருமான வழிபாடு செய்யணுமா எதுக்கு நீ தேவையில்லாத கிளாஸ் எடுத்துட்டு இருக்க அப்படிலாம் கேப்பீங்க எல்லாம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னா சந்தோஷங்க தெரியாதவங்களுக்காக இதை நான் பேசிட்டு இருக்கேன் மன்னிச்சுக்கோங்க சரி இப்போ வந்து தலைப்பை பார்த்து தலைப்பிற்கான பதிவை பார்க்கலாங்க இப்போ நான் ஆரம்பத்திலேயே ஒரு விஷயம் சொன்னேன் மேஷ ராசிக்காரங்க போராடுறீங்க வாழ்க்கையுடைய கஷ்டங்கள்ல இருந்து கவலைகளில் இருந்து மீண்டு வருவோமா முன்னேறிடுவோமா இப்படி தனிய ஒருவனாக நின்று வாழ்க்கையே போராடி கொண்டிருக்கக்கூடிய மேஷத்திற்கு மூன்று கிரகங்களுடைய பலம் கூடுவதனால மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பெருசாக இருக்கக்கூடிய அந்த எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வருதுங்க நூறு சதவீதம் உண்மைங்க இது வந்து கடவுள் எழுதிய தலைவிதி ஸோ இதை பத்தி நம்ம தெளிவா பார்க்கறதுக்கு முன்னாடி மேஷராசிக்கு நான் பலன் சொல்றேன் அதிர்ஷ்ட தெய்வமான வழிபாடு செய்யாமல் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி முருகப்பெருமான வழிபாடு செஞ்சோம்னா என்னமா உனக்கு பிரச்சனை என்னப்பா உனக்கு பிரச்சனை எல்லாமே வந்த வழி தெரியாம இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போகும் விலகும் வரக்கூடிய துன்பம் அப்படியே விலகுங்க இல்லைன்னா ஓ முருகப்பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு முறை உங்களால இதுல எந்த நம்பர்ல வந்துட்டு சொல்ல முடியுமோ சொல்லுங்க நல்லதொரு மாற்றத்தை இந்த வெற்றிவேலன் முருகன் வேலோடையும் மயிலோடையும் வந்து உங்களுக்கு அருளிடுவார் இதை அணுதினமும் சொல்ல ஆறுமுகன் துணையோடு ஏறுமுகமாக வாழ்க்கை பயணிக்கும் வாழ்த்துக்கள்ங்க இப்போ தலைப்பிற்கான பதிவுகளை பார்ப்போம் பொதுவாக மேஷம் அப்படின்னாவே என்னங்க எண்ணற்ற நற்குணங்கள் கொண்டவங்க அமைதியானவங்க ஒழுக்கமானவங்க நேயம் கொண்டவங்க இரக்க குணம் கொண்டவங்க படைத்தவங்க உண்மையின் அடையாளமாக திகழக்கூடியவங்க தர்மத்தின் தலை சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடியவங்க இவங்க மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக வாழ்ந்து காட்டுறதுனால வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியையுமே ரொம்ப கவனமாக எடுத்து வைப்பாங்க அதே போல் வாழ்க்கையை பற்றின ஒரு தனி சித்தாந்தத்தை வகுத்து அதன்படி வாழக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க எப்பேற்பட்ட உயர்வான குணநலன்கள் பார்த்தீங்களா இப்படிப்பட்ட மேஷம் ஏன் கஷ்டப்படுது ஏன் தத்தளிக்குது தவிக்குது யாரு ஏன் துணை இல்லாம போறாங்க ஏன் தனியா நிக்கிறாங்க இந்த தனியா தாங்க நிக்கணும் பொய் சூதுவாது பித்தலாட்டம் ஏமாத்துறது இவங்க எல்லாம் தான் ஒத்துமையாக இருக்காங்க இந்த சிவாஜி படத்தில் ரஜினி சொல்லுவார் பார்த்தீங்களா பண்ணிங்க தான் கூட்டமாக வரும் சிங்கம் தான் வரும் அப்படின்னு சொல்லுவார்ல வேஷம் வந்துட்டு ஆடுதான் சின்னம் ஆனால் நம்ம முன்னாடி சொன்னது தான் சிங்கத்தை விட மேலான ஆளுமை திறன் படைத்தவங்க தனியாக நிற்பாங்க சாதிச்சும் காட்டுவாங்க வெற்றியும் இவங்களோட தான் வெற்றி வேலனும் இவங்களோட தான் இல்லையா சரிங்க இப்போது அந்த மூன்று கிரகங்கள் பலம் பெறுதுன்னு நான் சொன்னேன் அது எந்த கிரகம்னு பார்த்தோம்னா ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ராசியில ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ராசியை மாற்றும் அப்ப வந்து சக்தி வாய்ந்த யோகங்கள் உருவாகும் அப்படி உருவாகக்கூடிய நேரத்துல எல்லா ராசிகளுடைய வாழ்க்கையிலயுமே ஒருவித தாக்கம் இருக்கும் நல்லதும் இருக்கும் பாதிப்பும் இருக்கும் ஆனா இந்த மூன்று கிரகங்களுடைய அமைப்புங்கிறது மேஷ ராசிக்கு மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு ஜூன் மாதத்துல இந்த சக்தி வாய்ந்த யோகம் உருவாகுது இந்த யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னா புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்தும் பேச்சு படிப்பு வியாபாரம் இது எல்லாத்துலயுமே வெற்றிகரமா இருக்க போறீங்க ஏன்னா இது எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் நவ கிரகங்களுடைய தலைவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் மற்றும் தேவர்களின் குருவான குரு பகவான் இவங்க மூன்று பேருடைய சேர்க்கையும் மிதுன ராசியில உருவாகிறதுனால அதாவது மிதுனம் யாருங்க புதன் பகவானுடைய வீடு குறிப்பா அந்த கிரகத்துடைய சக்தி திரி கிரக யோகத்தை உருவாக்குது இந்த யோகமானது மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உருவாச்சு இப்ப திரும்பவும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி மிதுன ராசியில இருக்கு இந்த யோகத்துடைய தாக்கம்ங்கிறது இந்த யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில எட்டு பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வருதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் அந்த முதல் விஷயம் பணம் பொருளாதாரம் பயங்கரமான கஷ்டம் இப்போ பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க அடுத்து இரண்டாவது பிரச்சனை தெய்வத்தை கூட வழிபாடு செய்ய முடியலீங்க ஒரு மாதிரி மனசு வந்து குழப்பத்தில் கோவிலுக்கு போகலான்னு நினப்போம் ஆனால் போக முடியாது தெய்வத்துக்கும் மேஷராசிக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிருக்கும் ஆனால் இப்போ தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும் நீங்க தள்ளி வைத்திருந்த காரியங்கள் எல்லாத்தையுமே இப்ப செய்யத் தொடங்குவீங்க புரியுதுங்களா உங்களால சாமியும் கும்பிட முடியாம இருந்துச்சு எந்த ஒரு காரியத்தையுமே தொடங்க முடியாமலும் இருந்துச்சு சோ ரெண்டாவது பிரச்சனை ஓவருங்க மூணாவது பிரச்சனை சதா நேரமும் பெத்தவங்க கிட்ட சண்டை சச்சரவுமா சொந்த பந்தங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை ஒதுக்கி வச்சிருப்பாங்க ஒரு கட்டத்துல ராசி என்ன பண்ணியிருப்பீங்கன்னா யாரும் வேணாம் போங்கடா அப்படிங்கிற மாதிரி மேஷராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு மாதிரி வெறுப்புல இருந்திருப்பீங்க ஆனா பெற்றோருடனான உறவுங்கிறது இணக்கமா இருக்க போகுது உங்களுடைய தெளிவான எண்ணங்களால குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை போகுது இதே பெரிய விஷயங்க குடும்பம் நம்மளை மதிச்சிட்டாங்கன்னா போதுங்க மற்ற எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துடலாம் அடுத்ததான் நான்காவது பெரிய பிரச்சனை ஆரோக்கியம் தாங்க நெடு நாட்களாக உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகள் இருக்கு அது எல்லாமே முழுசா விடுபட போறீங்க ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது அடுத்து ஐந்தாவது விஷயம் ஐந்தாவது பிரச்சனை வெளியூர்ல வெளிநாட்டில் இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி வராமலே இருந்திருக்கும் நீங்களும் இப்ப வரும் அப்ப வரும் எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க வெளிநாடு மற்றும் நல்ல செய்திகள் வந்தடையும் அடுத்ததா ஆறாவது பிரச்சனை வருமானம் தாங்க எதை செஞ்சாலும் சரி நஷ்டம் தொழில நஷ்டம் வேலையில் நஷ்டம் இப்படி நஷ்டத்தில் போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கை இனி லாபகரமான முதலீடுகளை செய்து உபரி வருமானங்கள் நிரந்தரமா வருவதற்கு வழிவகுக்குதுங்க வருமானத்துக்கு வழி உண்டு அதாவது தொழில் செய்கிறீங்களா நல்ல லாபம் இருக்கும் அதே போல உத்தியோக பணிகள்ல இருக்கீங்களா சம்பள உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் இதை தாண்டி உபரி வருமானத்திற்கான வழியுமே இருக்குங்க பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் உங்களை வந்து போகுது அடுத்து ஏழாவது உடன்பிறப்புகள் கிட்ட சகோதரன் சகோதரிகள் இவங்க கிட்ட இருந்த மன கசப்புகள் இப்போ விலகுது அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க அவங்களுடைய குறைகளை நீங்க எப்பவுமே வந்து பெருசாக படுத்துனதே கிடையாதுங்க அதே போல அவங்களுக்குமே உங்களுடைய நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க செஞ்ச தப்பா உணர்ந்து மன்னிப்பு கேட்டு வந்து நிப்பாங்க சோ குடும்பத்துல ஒற்றுமை பலப்படுது எல்லாத்துக்கும் மேல எட்டாவது பெரிய பிரச்சனை உங்களை ஏமாத்துறாங்க இல்லையா இத்தனை நாள் அவங்க நல்லா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க நம்ம இவங்களை ஏமாத்துறோம் நமக்கு இனி ஒரு நல்ல காலம்தான் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க ஆனா உங்களை ஏமாத்துற நொடியில் இருந்தே அவங்க வாழ்க்கை நல்லா இருந்தாலும் நிறைய விஷயங்களை நஷ்டத்தை பார்த்திருப்பாங்க சோ அப்படி உங்களை ஏமாத்துறவங்க இப்ப உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு நிப்பாங்க இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு நீங்க மன்னிப்புமே கொடு போறீங்க மணிக்கிறது பெரிய மனிதர்களுடைய தன்மை இல்லையா அதுல எப்பவுமே உயர்ந்தவங்க தான் எல்லாத்துக்கும் மேல உத்தியோக பணிகள் இருக்கீங்களா உயர் அதிகாரிகள் இத்தனை நாளாக என்ன செஞ்சாலும் சரி நம்ம நல்லதை செஞ்சாலும் சரி அது நமக்கு கெட்டதாக தான் வந்திருக்கோம் ஆனால் இப்போது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை கூலி வேலை செய்தாலும் சரி உங்களுக்கு மேலே இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க உங்களுடைய பெரும்பாலான விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு கொடுப்பாங்க கூட வேலை கிட்ட பொறுமை அதிகமாக இருக்குது ஓகேங்களா அவங்க கிட்ட பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க அதே போல் அன்றாட பணிகளை சிறப்பாக செஞ்சு முடிச்சு இருப்பீங்க சின்ன ஒரு குறை கூட வரக்கூடாதுங்க நேரம் காலம் பார்க்காம உங்களுடைய வேலையை கடமையை கரெக்டாக செஞ்சு முடிச்சுக்கோங்க அதே போல நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு இடமாற்றம் இப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அதே போல பணத்துக்கு குறைவே இல்லைங்க நிறைவான தனவரவு இருக்குது இந்த நேரத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சிக்கனமான நடவடிக்கையின் மூலம் ஓரளவு பணத்தை சேமித்து வச்சுக்க முடியும் ஸோ அதனால் சேமிப்பில் கவனம் வச்சுக்கோங்க இது வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடன் விஷயத்தில் கவனமாக இருந்துட்டீங்கன்னா மனநிறைவுக்கு இருக்காது வியாபாரம் லாபகரமா இருக்கும் நாளுக்கு நாள் கஸ்டமர்ஸ் நல்ல மதிப்பை பெறுவீங்க வளர்ச்சி காண்பது ரொம்ப அவசியம் அதே நேரத்தில் திருப்தி அடைய வைக்கக்கூடிய தரமான பொருட்களை கொள்முதல் இது உதவிகரமா இருக்கும் தொழில வளர்ச்சி இருக்கும் வருமானம் சீரா இருக்கும் அதே நேரத்தில் கூடவே இந்த சுப செலவுகள் வரும் இது உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும் ஒழுங்கா திட்டமிட்டு முறைப்படி நீங்க செயல்படுவதன் மூலம் தொழில அதிகப்படியான முன்னேற்றம் பார்க்க முடியும் அடுத்து கலைத்துறையில் துறையில இருக்கவங்க யாருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்காம நீங்க நேரடியா முயற்சி செஞ்சீங்கன்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு இடம் இருக்கும் அதே போல வரக்கூடிய வாய்ப்பை நம்ம ரேஞ்சுக்கு இதெல்லாம் சாதாரணம் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி வச்சிங்க அதை வந்து பெரிய இழப்புகளை கொண்டு போய் விட்டுருங்க ஸோ சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ பயன்படுத்துங்க அதே போல் வெளியூர் பயணம் அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பிருக்கு சக கலைஞர்கிட்ட சுமூகமாக நடந்துக்கிறதுக்கு பாருங்க நல்ல பேரை காப்பாற்றுக்கிறதுக்கான வழியை பாருங்கள் வண்டி வாகன வசதிகள் பெருகுது கலைஞர்கள் எல்லாம் உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்கு வாய்ப்புகள் அமையும் அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னாக்க கல்வியில் நாளுக்கு நாள் முன்னேற்றம் உண்டு தேர்வுகளை அதிக மதிப்பெண்களை பெற்று உங்களோட உயர்கல்வி கனவுகள் நனவாகும் அதே போல இடையில நின்றவங்க எல்லாம் இப்போ தேர்வு எழுதி அதை வந்து பாஸ் பண்ணிடுவீங்க எல்லாத்துக்கும் மேல ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு மருதி உடல் சோர்வு இது எல்லாமே முழுசா உங்களை விட்டு போது விளம்பர போறீங்க ஆனால் ஒரு விஷயத்த மட்டும் இந்த மேஷ ராசிக்காரங்க செய்யவே கூடாது இந்த குளத்துல குளிக்கிறேன் குட்டையில குளிக்கிறேன்னு சொல்லிட்டு தண்ணியில கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அடுத்து அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு சில சோதனைகள் வந்தாலும் அதை சாதனையா மாத்திப்பீங்க ஏன்னா உங்க மனசு வந்து உறுதியா இருக்கு இத்தனை காலமா எந்த அளவுக்கு இருந்தீங்களோ இதன் காரணமா தலைமை கிட்ட பேரன்பையும் நன்மதிப்பையுமே பெற்று வச்சிருக்கீங்க இதை வந்து அசைச்சு பார்க்குற மாதிரி சில சோதனைகள் வரும் அதுக்கு இடம் கொடுக்காதீங்க மனசை வந்து அழைப்பாய விடாதீங்க யாருடைய ஆசை வார்த்தைகளுக்கும் மயங்காதீங்க புரியுதுங்களா கரெக்டாக இருந்துட்டா போதும் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும் உங்களுடைய நோக்கங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நன்மைகளை பெறப்போறீங்க தள்ளி போயிட்டு இருந்த திருமணம் திடீர்னு முடிவாகும் திருமண வாய்ப்புகளை பெறுவீங்க உடல் நலனில் இருந்த சிறு சிறு உபாதைகள் வந்து வந்து சரியாகுது கோபத்தை கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் மறையுது அதே வேலை வேலை தனியார் துறையோ பெண்கள் வந்துட்டு குடும்பத்தை விட்டு தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் ஒன்றிணைந்து வாழ்வதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு வரைக்கும் பார்த்த செய்ய வேண்டிய விஷயங்களும் கவனமா இருக்கக்கூடிய விஷயங்களும் பார்த்தாச்சு உங்களுக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லட்டுங்களா திடீர் நிதி நன்மைகள் கிடைக்கும் தொழில அதிபர்கள் எல்லாருமே நல்ல லாபத்தை பெற போறீங்க எப்பேற்பட்ட சவால்களையுமே புத்திசாலித்தனமாக சமாளிக்கக்கூடிய திறனை கொண்டிருக்க போறீங்க வியாபாரிகள் நல்ல லாபத்தை தரக்கூடிய அற்புதமான புதிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப்படும் நிதி நிலை வலுவார்க்கு குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் குறைவே இருக்காதுங்க நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகுது சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகும் செல்வாக்கு மிக்க நபர்களுடைய நட்பு கிடைக்கும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல அடுத்தடுத்து குடும்பத்திலேயுமே சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கும் நீங்களுமே நிறைய சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு புதிய வேலைகளை தொடங்கக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் தொடங்க நல்ல வெற்றி கிடைக்கும் இதை தொடர்ந்து உங்களுடைய பணம் ஏதாவது வெளியில் சிக்கி இருந்தால் இப்போ முயற்சி பண்ணுங்க அந்த சிக்கிய பணம் கைக்கு வரும் வருமானத்தில் உயர்வு ஏற்படுது வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை பார்க்குறீங்களா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல அலுவலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செய்து முடிப்பீங்க உயர் அதிகாரிகள் கிட்ட முழு ஆதரவு கிடைக்கும் அதே போல பங்கு சந்தையில் ஏதாவது விஷயத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அதிலிருந்து இப்ப ஏற்கனவே செய்த முதலிலிருந்து கூட இப்போ நல்ல லாபம் கிடைக்கும் பங்கு சந்தையம் பந்தயம் லாட்ரி மூலம் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு சோ ஒட்டுமொத்தமா இந்த மூன்று கிரகங்களுடைய பலங்கிறது இந்த திரு கிரக யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது நீண்ட காலமாக நீங்க ஆசைப்பட்ட காரியங்களை நிறைவேற்றி கொடுக்குது மன நிம்மதி மகிழ்ச்சி அதிகமாகுது தொழில் மற்றும் பண வருமானத்தால பெரும் வளர்ச்சியை பார்க்க போறீங்க சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து புதிய முதலீடுகளை வெற்றிகரமான லாபத்தை பார்க்க போறீங்க அதே போல உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் பொறுப்பு மற்றும் தலைமைத்துவம் அதிகரிக்கும் பணப்புழக்கம் அதிகமாகும் புதுசா வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் பதவி உயர்வு வளர்ச்சி கிடைக்கும் சொத்துக்கள் முதலீடு பண்ணுவீங்க இது எல்லாமே உங்களுக்கு தோறும் பெருமாளுக்கு துளசி மாலையிட்டு வழிபாடு காரியங்கள் நடக்கும் செய்யும் சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை அணிந்து வழிபாடு செய்ய வெற்றிகள் தொடரும் அதே போல ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு வைங்க பணம் பத்த என கவளைகள் மற்றும் செவ்வாய் கிளமேகல ஆஞ்சனேய பெருமாளை வழிபாடு செய்யறதுமே சிறப்புதான் சோ மேஷராசி ராசி மனசுல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க நீங்க முதன்மையா வணங்கக்கூடிய நான்கு தெய்வங்கள் முதல்ல முருகப்பெருமான் அப்புறம் பெருமான் அதுக்கப்புறம் குரு பகவான் அவருக்கு அப்புறமா அனுமன் இந்த நான்கு தெய்வங்களையும் உங்களால எப்பெல்லாம் வழிபாடு செய்ய முடியுதோ வழிபாடு செய்யுங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்ட காலத்தையுமே இல்லாம போக்கிடுவாங்க வாழ்த்துக்கள் உங்களுடைய எண்ணம் போலவே வாழ்க்கை உங்க கையில கிடைக்க போகுதுங்க நன்றி வணக்கம்